உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் முதல் வாரம் திங்கள். பெந்தகோஸ்தே திருநாளில் திருத்தூதர்களோடும் அவர்களோடு கூடி இருந்தவர்களும் தூய ஆவியை பெற்றதும் பெற்றுக்கொண்டதும் அவர்களிடையே ஒரு உற்சாகமும் உத்வேகமும் ஏற்பட்டது. புதிய மொழிகள் பேசும் வரமும் அவர்களுக்கு அருளப்பட்டது. இந்த வியத்தகு நிகழ்ச்சியை கண்டு குழம்பிய மக்கள் கூட்டத்திற்கு புனித பேதுரு ஆற்றிய அருளுரை புகழ்பெற்றது. இதே அருளுரையின் முதல் பகுதியே இன்றைய வாசகம். இதே அருளுரையின் முதற் பகுதியே இவ்வாசகம். ஒரு சாதாரண பணிப்பெண்ணின் வார்த்தைக்கு கூட பயந்து இயேசுவை முன் மூன்று முறை மதுர மறுதளித்த பேதுரு ஒரு மாபெரும் கூட்டத்தை சந்தித்து இயேசுவை பற்றி அஞ்சா நெஞ்சத்தோடு போதித்தார் என்றால் இதுவே ஒரு வியத்தகு செயல்தானே. அன்று திருத்தூதர்கள் பெற்றது தூய ஆவிதான் என்பதற்கு வேறு சாட்சியமே தேவையில்லை. பழைய ஏற்பாட்டிலே யோவான் இறைவாக்கினர், பழைய ஏற்பாட்டிலே யோவேல் இறைவாக்கினர், இதோ இறுதி நாட்களில் எல்லார் மேலும் என் ஆவியை பொழிவேன், உங்கள் புதல்வர் புதல்வியர் இறைவாக்கு உரைப்பர் என்று கூறியது முழுமையாக நிறைவேறிவிட்டது. யோவேல் மூன்று ஒன்று ஐந்து. எலும்பு கூடுகளுக்கும் உயிர் தந்து மக்கள் கூட்டமாக மாற்றிய இறைவனின் ஆவி எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பேதுருவை மாற்றி ஊக்கம் உடைமை நிறைந்த திருத்தூதர்களாக ஆக்கிவிட்டது. தனது போதனையில் பேதுரு இயேசுவின் வாழ்க்கையை சுருக்கமாக மக்கள் முன் வைக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் ஆற்றிய புதுமைகள், அருங்குறிகள் அனைத்திலும் தந்தையாக கடவுளின் சான்று பெற்றவர்களாக எண்பிக்கப்பட்டார் என்பதை சுட்டி காட்டுகிறார். திருத்தூதர் பணி இரண்டு இருபத்தி ரெண்டு. பெந்தகோஸ்தே திருநாள் கொண்டாட வந்திருந்த பற்பல யூதர்களின் கூட்டமே அன்று எருசலேமில் கூடியிருந்தது.
இவர்கள் அனைவரும் தங்கள் பாஸ்கா கடமைகளை நிறைவேற்ற வந்திருந்த மக்களாவர். இவர்கள் கடவுளை ஏற்ற மக்கள். ஆனால் இவர்களுள் பலர் இயேசுவை பற்றி அதிகம் அறியாதவர்கள். ஆகவே தான் கடவுளுக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவை முன்வைத்து பேசுகிறார் பேதுரு. கடவுளின் அருளை பெற்றவர் இயேசு, கடவுளின் செயல்களை புரிந்தவர் இயேசு, கடவுளால் எண்பிக்கப்பட்டவர் இயேசு என்று படிப்படியாக இயேசுவை மக்கள் முன் வைக்கிறார். இந்த இயேசுவை நாகமின்றி நம்மை நிதம் காப்பார், நம் அகந்தையை நாம் கொன்றுவிட்டால் என்பதை உணர்கிறோமா? இவ்வாறு தாங்கள் போற்றி புகழ்ந்த கடவுளை அன்பர் இயேசுவைத்தான் யூதர்கள் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். இவ்வாறு தாங்கள் போற்றி புகழ்ந்த கடவுள் அன்பர் இயேசுவைத்தான் யூதர்கள் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள் என்ற உண்மையை உடைக்கிறார் பேதுரு. ஆனால் கடவுள் அவரை கைவிட்டு விடவில்லை. அவரை உயிர்த்தெழ செய்து தனக்கும் அவருக்கும் இடையே உள்ள உறவை முழுமையாக எண்பித்து விட்டார். தாங்கள் நம்பியிருந்த கடவுளை மையமாக வைத்து இயேசுவை பற்றிய பல உண்மைகளை சாதுரியமாக யூத மக்கள் கூட்டத்திற்கு உணர்த்தி விட்டார் பேதுரு. இனி தொடர்ந்து யூத மக்கள் வியந்து போற்றிய தாவீது அரசன் எழுதிய திருப்பாடல் வரிகளை மேற்கோள் காட்டி இயேசுவின் உயிர்ப்பு பற்றியும் அவர் இப்போது வெற்றி வாகையுடன் வீற்றிருப்பது பற்றியும் மேலும் விவரிக்கிறார். ஆண்டவர் என்றுமே என் கண்முன்னால் உள்ளார். ஆண்டவர் என்றுமே என் கண்முன் உள்ளார். யான் அசைவுறாதபடி அவர் என் வலப்பக்கம் நிற்கிறார். திருப்பாடல் பதினாறு எட்டு. பெயரும் புகழும் பெற்று விளங்கிய தாவீது கூட இறந்து விட்டார், பாதாளம் சென்று விட்டார். ஆனால் அவர் குறிப்பிடும் ஆண்டவர், அதாவது இயேசு கிறிஸ்து, பாதாளத்தில் விடப்படவில்லை. அவர் உடல் காணவில்லை என்று முன்கூட்டியே சொல்லிவிட்டார். திருப்பாடல் முன்னூற்று முப்பத்தி ரெண்டு பதினொன்று. சாவினின்று உயிர்த்த இயேசு பாவ சாவிலிருந்து நம்மை உயிர்ப்பாராக. நற்செய்தி மத்தேயு இயல் இருபத்தி எட்டு இறைவாக்கியங்கள் எட்டு பதினைந்து.
கல்லறையில் வைத்து வந்த நம் இதயத்தின் தெய்வம் உடலுக்கு மீண்டும் மரியாதை செய்த மதலேன் தலைமையில் மகளிர் கூட்டம் சென்றதும் உடலற்ற கல்லறையை கண்டு உள்ளம் கலங்கிய மகளிரை வானதூதர் போற்றியதும் அதைத் தொடர்ந்து வாழும் கிறிஸ்துவே அவர்களுக்கு காட்சி தந்ததும் அடங்கிய நிகழ்ச்சிகளே இன்றைய வாசகம். மகளிர் கண்டனர். இயேசு பலமுறை தன் பாடுகள் உயிர்ப்பு பற்றி முன்னுரைத்தார். இக்கட்டிடத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளில் கட்டி எழுப்புவேன் என்று எருசலேம் தேவாலயம் பற்றி கூறிய பொழுது இறைவன் குடியிருந்த கோவிலாகிய தன் உடலையே குறிப்பிட்டார். எனினும் இதன் உட்பொருளை உணர்ந்து இன்றி அவரது உடலை தேடி வந்தனர். எனவே தான் அவர்களை நோக்கி, சிலுவையில் அறையுண்ட இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் இங்கே இல்லை, தாம் கூறியபடியே உயிர்த்து விட்டார் என்றார் தூதுவர்கள். இறைவனின் திட்டங்களை எடுத்துரைக்கும் எக்காலங்களே தூதுவர்கள். இறைவனின் திட்டங்களை எடுத்துரைக்கும் எக்காலங்களே தூதுவர்கள். கபிரியேல் வானதூதன் மரியாவுக்கு மங்கள மொழி கூறினார். லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்று. அஞ்சிய இடையர்கள் நோக்கி, அஞ்சாதீர், இதோ உங்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றார் இறை தூதுவர். லூக்கா இரண்டு பத்து. அச்சம், ஆறுதல் மொழிகள், இறை உடனிருப்பின் அடையாளங்கள், உயிர்த்த இயேசு அவர்களுடன் இருக்கிறார் என்பதன் எதிரொலி காலியான கல்லறையை கண்டனர். தூதுவர் உரை கேட்டனர். இதற்கு மேல் அவர்களால் விளக்கம் தேடவில்லை. இதற்கு மேல் அவர்கள் விளக்கம் தேடவில்லை. விழாக்காயத்தை காண வேண்டும் என்று அடம் பிடிக்கவில்லை. அவர்களது நம்பிக்கை கண் திறந்தது. அவர்கள் தேடி வந்தது ஆண்டவரின் உடல் உயிரற்ற சடலத்தையே ஆகும். ஆனால் அவர்கள் கண்டதோ தொட்டு அறிந்ததோ உயிருடன் வாழும் திருக்குமாரனை. கடவுளை காண துடிக்கும் ஆன்மாக்களுக்கு அவர் எதிர்பார்ப்பதற்கு மேலான அருட்கொடைகளை ஆண்டவர் வழங்குவார் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்நிகழ்ச்சி. ஆண்டவரின் பாதத்தை பற்றி கொண்டு பக்தி பாசுரம் இசைத்தனர் இம்மகளிர்.
வாய்மை வெல்லும். இயேசு என்ற புதையலை கண்டடைந்தவர்கள் அதை மேலும் மறைத்து வைப்பதில்லை. தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற அடிப்படையிலே அனைவருக்கும் அவரை அறிமுகப்படுத்த விரைகின்றனர், விரைந்து சென்றனர். பேதுருவும் யோவானும் கல்லறையை நோக்கி ஓடினர் என்ற தொடர்கள் உயிர்த்த செய்தி வேகமாக பரவியதை காட்டுகின்றன. உத்தான உண்மை கிறிஸ்துவ மறையின் உயிரூட்டமாக அமைந்தது. உத்தான உண்மை கிறிஸ்துவ மறையின் உயிரூட்டமாக அமைந்தது. பதுங்கி கிடந்த சீடர்களுக்கு திடம் தந்ததும் இந்த உண்மைதான். பதுங்கி கிடந்த சீடர்களுக்கு திடம் தந்ததும் இந்த உண்மைதான். எனவே தான் யூத தலைவர்கள் இதை மறைத்துவிட மறுத்துவிட சூழ்ச்சி செய்தனர். ஆண்டவர் மீது அநியாயம் குற்றம் சாட்டிய அதே இனம், அநியாய தீர்ப்பளித்து அவரை கழுமரத்தில் தொங்கவிட்ட அதே இனமும் இன்று உயிர்த்த உண்மையை மறைக்க கதைகள் கட்டவும் தயாராகினர். இயேசுவின் உடலை அவரது சீடர்கள் திடீர் திருடிக் கொண்டு சென்றதாக காவலர்கள் பொய் சொல்லும்படி ஏற்பாடு செய்தனர். இதற்கு லட்சியமாக பெரிய தொகை கைமாறியது. ஆனால் உண்மை வெல்லும் என்பதை வரலாறு உண்மையாக்கிவிட்டது. சிலுவையிலே அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை அகில கிறிஸ்துவ உலகம் நம்பிக்கை சத்தியமாக, நம்பிக்கை அறிக்கையாக ஏற்றுக்கொள்கிறது. லஞ்சம், குறுக்கு வழிகள் அல்ல, வாய்மையே வெல்லும் என்பதில் நமக்கு நம்பிக்கை உண்டா? நம்புவோம். இயேசு மரித்தார், இயேசு பாடுகள் பட்டார், இயேசு சிலுவையிலிருந்து கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்தார். இதற்கு நான் சாட்சி, நீங்களும் சாட்சியாக ஆக வேண்டும். உயிர்த்த இயேசுவை கண்டிராதவன் நம்பிக்கை, உயிர்த்த இயேசுவை அனுபவிக்காதவன் நம்பிக்கை இன்னும் அதிகமாக்கிக் கொள்ள இந்த உயிர்ப்பு பெருவிழா நாட்கள் நமக்கு உதவி கரங்களாக மாறட்டும். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.